வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கொசவன்பேட்டையில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கொசவன்பேட்டை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் உள்ளது. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று காலை மீண்டும் நடைபெற்றது. இதை முன்னிட்டு மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இரண்டாம் தேதி காலை பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எட்டாம் தேதி சனிக்கிழமை கணபதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, புண்ணியாவச்சனம், அனுக்ஷை ஹோமம், காப்பு கட்டுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை கோபூஜை, சூரிய பூஜை, தீர்த்த சேகரண அங்குரார்ப்பணம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை அஷ்டபந்தனம் சாற்றுதல், நாடி சந்தானம், மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாகூதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்களவாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. பின்னர் மூலவர், விமான கோபுர கலசங்கள் உள்ளிட்டவைகளுக்கு வேத விற்பனர்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், ஜவ்வாது உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் மகா அபிஷேகம், மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் பக்தர்களுக்கு தீர்த்தம், பிரசாதம் விநியோகம் செய்யப்பட்டது. மதியம் திருக்கோவில் வளாகத்தில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கே கே எம் சங்கிலி குடும்பத்தார், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் எம் விவேகானந்தா குடும்பத்தார், நித்யானந்தா குடும்பத்தார், நல்லங்காரு கருணாமூர்த்தி குடும்பத்தார், கே பி ராதா நாடர் குடும்பத்தார், வி தனசேகர் குடும்பத்தாரர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு வெங்கடேசன், முன்னாள் துணைத் தலைவர் நாகபூஷணம் இளங்கோ, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பி ஜே மூர்த்தி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சித்ரா முனுசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் விழா குழுவினர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். இரவு ஓம் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இதன் பின்னர் உற்சவர் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.